அல்ஹம்துலில்லாஹ், புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் பதினாறாம் நாள் தராவி தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இதற்கு என்ன நன்மை அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, நரகத்திலிருந்து விடுதலை அளித்து அல்லாஹு தஆலா சுவர்க்கத்திற்கு அனுப்புகிறான் என்று இதனுடைய நன்மையை பற்றி சொல்லுகின்றார்கள். நாம் பார்க்கின்ற பொழுது சில கலிமாக்களை சொல்லுகின்றார்கள். யார் காலையில நாலு விதமான தஸ்பீகளை செய்கிறார்களோ அவர்களுக்கு நாலு விதமான பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படிங்க? காலையில நாலு விதமான தஸ்பீகளை யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு நாலு விதமான பாதுகாப்பு கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப அந்த நாலு தஸ்பீகையும் பார்க்கக்கூடிய அளவுக்கு நமக்கு நேரம் இல்லை. இருந்தாலும் ஒரே ஒரு தஸ்பீகை மட்டும் நம்ம பார்ப்போம். இன்னைக்கு நாம பார்க்கின்ற பொழுது அந்த கண்டிஷ்டி கண்ணுங்கிறாங்கல்ல, அது உண்மையா என்று சொன்னா நிச்சயமாக உண்மைதான். எப்படி என்று நாம பார்க்கின்ற பொழுது கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு பழமொழிகள் சொல்லுவாங்க. இது உண்மைதான். அப்படி நாம பார்க்கின்ற பொழுது கண்ணின் மூலமாக பெரிய பிரச்சனையே வருது அப்படின்னு என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது உண்மையானது. இது நடந்ததை என்ன செய்யறாங்க சொல்லி காட்டுறாங்க. எப்படி என்று சொன்னால், சஹ்லு இப்னு ஹனீஃப் என்ற ஒரு தோழர், நபி தோழர், அழகானவர், பார்க்கிறதுக்கு மேனியில அழகா இருக்கும், நல்ல கவர்ச்சிகரமா இருப்பாரு. இவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, ஒரு நாள் திறந்த வெளியில குளிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படிங்க? திறந்த வெளியில குளிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி இவர் குளிச்சு கொண்டு இருக்கக்கூடிய தருணத்துல யதார்த்தமா ஒரு ஆள் வர்றாரு. யாரு? ஆமிர் இப்னு ரஃபியா என்பவர் வர்றாரு. வந்து பார்த்துட்டு சொல்றாரு, ஆஹா, இவர் ரொம்ப அழகா இருக்காரு, ரொம்ப அழகா இருக்காரு, ரொம்ப கவர்ச்சிகரமா இருக்காருன்னு இவர் குளிக்கக்கூடிய அந்த உடம்பை பார்த்துட்டு அவர் திறந்த வெளியில குளிக்கிறாரு. அதை பார்த்துட்டு இவர் என்ன செய்ய, அப்படியே என்ன அதாவது ஒரு ஏங்கி ஏங்கி சொல்றாரு. எப்படிங்க? ஒரு ஏங்கி ஒரு ஏக்கத்துல என்ன செய்யறாரு, ரொம்ப அழகா இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. சொல்லி சில வினாடிகள் தாங்க, எப்படிங்க சொல்லி சில வினாடிகள் அப்படி குளிச்சுக்கிட்டே இருக்க விழுந்துட்டார். இப்ப என்ன செஞ்சாங்க? அப்ப என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க. இன்னைக்கு நம்ம பாக்குறோமா இல்லையா, ஏதாவது சுகர் அதிகமா இருக்கும், மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படி. அப்படியெல்லாம் இல்லை, அவருக்கு சுகரும் இல்லை, பிரஷரும் இல்லை, எதுவும் இல்லை, நார்மலா இருக்காரு.
அப்போ விழுந்துட்டாரு. அப்ப என்ன செஞ்சாங்க, சில பேர்கள் முதல் உதவி செஞ்சு பார்த்தாங்க, ஒண்ணும் முடியல. உடனே என்ன செஞ்சாங்க, அப்படியே அவரை தூக்கிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. போன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு நடந்ததை பூரா சொல்றாங்க. சொன்ன உடனேயே என்ன செஞ்சாங்க, இவங்க இவங்க வந்து என்ன செஞ்சாங்க, இது மாதிரி இப்படி பார்த்தாங்க. இவர் வந்து இப்படி ஒரு ஏங்கி இது மாதிரி சொன்னாரு அப்படின்ற உடனேயே அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, மன்ரா ஷையன் அஜபஹு மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா. யார் காலையில மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா என்ற அந்த வாசகத்தை கலிமாவை சொல்கிறார்களோ அவர்கள் அன்றை முழுவதும் கண்டிஷ்டியிலிருந்து பாதுகாப்பு பெறுகிறார் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு இப்ப என்ன செஞ்சுறாங்க, அவருக்கு தண்ணியை எடுத்தெல்லாம் ஊத்துறாங்க. எப்படிங்க, இப்ப நாம பாக்குறோமே, இல்ல மயக்க போட்டுட்டா தண்ணி எடுத்து மூஞ்சில தொளிப்போம், இல்ல குடிக்க தண்ணி கொடுப்போம். இதே போல என்ன செஞ்சு செஞ்சு பார்த்தாங்க, முடியல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. என்ன ட்ரீட்மெண்ட் தெரியுங்களா? அதாவது அந்த திறந்த வெளியில குளிக்கிற ஒரு ஆள் பார்த்தாங்க, யாருங்க, ஆமிர் இப்னு ரஃபியா. அவரை போய் நீங்க அழைச்சிட்டு வாங்க. எப்படிங்க, ஆமிர் இப்னு ரஃபியா என்ற தோழரை போய் அழைச்சிட்டு வாங்க. அழைச்சிட்டு வந்தாங்க. அழைச்சிட்டு வந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமீரே, ஒரு ஹதீஸ்ல எப்படி இருக்குது, அவரை ஒழு செய்ய சொன்னாங்க அப்படின்னு இருக்குது. அல்லது இன்னொரு ஹதீஸ்ல இன்னொரு வேதத்துல அவர் முழு உடம்பு முழுக்க என்ன கழுவ சொன்னாங்க. இப்படி அவர் கழுகப்பட்ட அந்த தண்ணீரை எடுத்து எப்படிங்க பாதிக்கப்பட்டார், அவர் மேல தொளிச்சாங்க. தொளிச்ச உடனே அந்த ஸ்பாட் எந்திரிச்சார். அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஐனு ஹக்குன். எப்படிங்க, கண்டிஷ்டி என்பது இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க, கிடையவே கிடையாது, இருக்கத்தான் செய்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடம்புல கழுகுற தண்ணீரை தூக்கி யார் கண்டிஷ்டி பட்டாரோ அவர் உடம்புல கழுகுன தண்ணீரை தொளிச்சாங்க, எழுந்திருச்சுட்டார். அப்ப நாம பார்க்கின்ற பொழுது சஹாபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள், சஹாபாக்களுக்கு பின்னாடி உள்ளவங்க தாபியன்கள். இந்த தாபியன்களில் உள்ள ஒரு ஆளு வஹ்பு இப்னு மன்பக் மனப்பக் என்ற நபி தோழர். அவர் வீட்டுல பாத்தீங்கன்னாக்க எல்லாம் அவர் வீட்டு வாசல்ல எப்படி எழுதிப்பாரா, மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா. இன்னைக்கு நாம பார்க்கிறோம், வீட்டு வாசல்ல சில பேர் என்னென்னமோ வாசகங்கள்லாம் எழுதுறாங்க. அது எந்த அர்த்தத்தில் எழுதுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனா இந்த முனப்பக என்ற நபி தோழர் வீட்டு வாசல்ல எப்படி எழுதிப்பாரா, மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிறவர். அவர் தாபீன்களுடைய வரிசையில வர்றவர்.
ஏன் எழுதியிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறப்ப அவர் சொல்லுவாங்க, கண் திருஷ்டியிலிருந்து இன்னைக்கு பாக்குறோம், என்ன செய்ய, ஒரு ஆள் நல்ல பிரம்மாண்டமா வீடு கட்டியிருப்பாரு, அதை பார்த்தோன்னே சில பேர் அப்படி ஒரு ஏக்க ஏங்குவான். சில பேர் பிரம்மாண்டமான ஒரு கார் வாங்கியிருப்பாரு, அதை வாங்கினே பார்த்தீங்கன்னாக்க என்ன செய்ய, ரொம்ப ஏங்குவான். இன்னும் சொல்ல போனா தானே ஏங்கிடுவான். ஆக இப்பொழுது இந்த ஊர்லயே யார்ட்டையுமே இல்லாத ஒரு காரு இப்படி என்ன செய்யப்பா, இதே போல ஆடைகளால், வாகனங்களால், வீடுகளால் இப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு ஏக்கம் ஒரு ஏங்கிடுவான். ஆகையினால் அப்படிப்பட்ட ஒரு ஏக்கத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காகத்தான் வீட்டுடைய வாசல்ல மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லா எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நாம பார்க்கின்ற பொழுது அந்த மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா ஓதுவதன் மூலமாக கண் திருஷ்டி என்ன செய்யும், நிச்சயமாக என்ன செய்ய, அதிலிருந்து நாம என்ன செய்ய பாதுகாப்பு கிடைக்கும். என்னன்னு சொன்னால் அது அப்படி இப்படி என்று என்ன செய்ய பார்ப்பதின் மூலமாக கண் திருஷ்டி இன்னைக்கு என்ன செய்யலாம், நிறைய பேர் நல்ல விதமாக பார்க்கக்கூடியவர்கள் குறைவானவர்கள் தான். கெட்ட எண்ணத்தோடு கெட்ட பார்வையோடு பார்க்கக்கூடியவர்கள் அதிகமானவர்கள். எப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு ஆள் வந்து என்ன செஞ்சாரு, குளத்துல வந்து குளிச்சுக்கிட்டு இருந்தார். அவன் நீச்சல்ல வந்து அப்படியே ரொம்ப தடுமாறிக்கிட்டு அப்படியே இருந்தார். அப்போ உடனே அந்த ஒரு ஆள் என்ன செஞ்சார் தெரியுங்களா, போய் இவர் நீச்சல்ல ரொம்ப தடுமாறிக்கிட்டு இருக்காரு, மூச்சு திணறி இறந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீச்சல் தெரிஞ்ச ஒரு ஆள் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அந்த குளத்துல இருக்க நீச்சல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்க ஒரு தூக்கிட்டு வெளியே வந்தாங்க. அப்போ இன்னொரு ஆள் வெளியில வந்து ஒரு கேட்டாரு, என்னங்க அப்படின்னா, இல்லைங்க நீச்சல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்காருல்ல, அதனால இவர் என்ன செஞ்சுட்டான், தூக்கி என்ன செஞ்சுட்டாங்க, அவரை தூக்கி இங்க வெளியில கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாங்க. ஏங்க அப்படின்னு சொன்னா, போர்டுல போட்டிருக்காங்க பாருங்க, யார் நீச்சல் தெரியாம தத்தளிச்சுக்கிட்டு அதாவது மரணிக்கக்கூடிய தருணத்தில் இருக்கிறாரோ அவரை யார் பாதுகாக்கிறார்களோ அவர்களுக்கு ஐநூறு ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு போர்டுல போட்டிருக்கிற பாத்தீங்களா? ஆமா. அவர் சொன்னாரு, இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்களா, யார் அந்த குளத்துல இறந்து அந்த பாடியை யார் வெளியில தூக்குறாங்களோ அவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும் என்று போட்டிருக்கிறார்களே. ஆக அதை நான் பார்க்காம போயிட்டேன். அப்ப மனிதனுடைய பார்வைகள் பூரா இப்படித்தான் நாம நினைக்கிறோம், எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி கிடையவே கிடையாது. அப்ப யார் காலையிலே நாலு விதமான தஸ்பீகாத்துகள் இருக்கிறது, அந்த தஸ்பீகாத்துகளில் ஒன்று மாஷா அல்லாஹ் லா குவத்த பில்லா, இதை ஓதினால் கண் திருஷ்டியிலிருந்து ஏற்படும் என்பதற்கு நீங்க நாங்க சான்று அல்ல. அண்ணல பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய காலத்தில் நடந்தது சான்றாக இருக்கிறது. ஆகவே அதை ஓதக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னை ஆக்கி அருள் புரிவானாக.
அதே நேரத்தில் நாளைக்கு பார்க்கின்ற பொழுது பதில் சகாபாக்கள் தினம் சாதாரண தினம் அல்ல. இன்னைக்கு நீங்களும் நானும் உலகத்தில் முஸ்லீம் என்று சொல்கிறோமே, அத்தனை பேரும் மின்னுவதற்கு ஒரு காரணம் பதில் சகாபாக்கள் செஞ்ச கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. நோம்புல அவங்க செஞ்ச தியாகம், அப்படிப்பட்ட அந்த தியாக திருநாள் பதில் சகாபாக்கள் தினம் நாளைய தினமாக இருக்கிறது. ஆகவே அதையும் சிறப்புப்படுத்தக்கூடிய நன்மக்களாக ஆக்கிடுவானாக.